ஒன் பிஹெச்கே வீடு இருபதாயிரம், டூ பிஹெச்கே வீடு இருபத்தைந்தாயிரம், தனி வீடுனா முப்பதாயிரத்துக்கு குறையாது. இப்படிதான் சென்னை நகர்ப்பகுதிக்குள்ள வாடகையோட அளவு ராக்கெட் வேகத்துல போயிட்டு இருக்கு. இதனால சென்னைக்கு மிக அருகில் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சாலும் வேற வழியே இல்லாம அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால இருக்க செங்கல்பட்டுல கூட லட்சங்களை கொட்டி வீடு வாங்க மிடில் கிளாஸ் மக்கள் பலர் தயாராகிட்டு இருக்காங்க. ஆனா அதுவும் இனி பலருக்கு பகல் கனவாக போகுது. இதுக்கு காரணம் காலநிலை மாற்றம் சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? காலநிலை மாற்றமும் அதனால் ஏற்படும் விளைவுகளும் சென்னை மட்டும் இல்லாம உலகம் முழுக்க ரியல் எஸ்டேட் விலையை அதிகரிச்சுட்டு வருது. இதனால உலகம் முழுக்க சொந்த வீடு வாங்குற ஆசையை பலரும் தள்ளி போட்டுட்டு வாடகை வீடே போதும்னு வாழ்க்கையை ஓட்ட தொடங்கிட்டாங்க. ஆனா சில நாடுகள்ல வாடகை உயர்வையும் தாங்க முடியாம மக்கள் போராட்டத்துல குதிக்கிற சூழல் கூட ஏற்பட்டிருக்கு. கடைசியாக உங்கள் மாத வருமானம் எப்போது உயர்த்தப்பட்டது என்பது நினைவில் இருக்கிறதா? ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டி எனப்படும் நிரந்தர சொத்தாக கருதப்படும் வீடுகளின் விலை ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை உயர்ந்து வருகிறது. இதற்கு காலநிலை மாற்றமும் அதனால் ஏற்படும் விளைவுகள் தான் காரணம் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இது எந்த அளவுக்கு உண்மை? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலியை பெருவெள்ளம் தாக்கிய போது பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. முக்கியமாக சென்னையின் வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்ட தாக்கத்தால் தண்ணீர் அதிகமாக தேங்கும் இடங்களில் இருந்து மக்கள் வேறு இடங்களை நோக்கி நகரத் தொடங்கினர். இதை காரணமாக வைத்து இந்த பிரச்சனைகள் ஏதுமில்லாத பகுதிகளில் உள்ள வீடுகளின் விலையும் வாடகையும் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. சொந்த வீட்டின் விலை அதிகரிப்பது அல்லது வீட்டு வாடகை அதிகரிப்பது என வீட்டின் உரிமையாளர்களுக்கு சாதகமான சூழல் ஒருபுறம் இருந்தாலும், மற்றொரு புறம் இயற்கை பேரிடரில் இருந்து தனது வீட்டை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் மீண்டும் லட்சங்களில் செலவு செய்ய வேண்டிய தேவை அவர்களுக்கு எழுந்துள்ளது. தூத்துக்குடியில் வெள்ள நீரால் வீடுகள் கடுமையாக சேதமடைந்தன. இதன் விளைவாக சொந்த வீடு வைத்துள்ள நபர்கள் கூட தங்கள் வீட்டின் உயரத்தை மேலும் அதிகரிக்க லட்சக்கணக்கில் செலவு செய்திருக்கின்றனர். தனி வீடு வைத்துள்ள நபர்கள் வீட்டின் மாடியில் பாதுகாப்பிற்காக தனி அறைகளை கட்டுவதும் வழக்கமாக மாறிவிட்டது. இதை புது வீடு கட்டுபவர்களும் பின்பற்றுவதால் ஒரு தனி வீட்டின் விலை வழக்கத்தை விட பத்து முதல் பதினைந்து லட்சங்கள் அதிகரித்திருக்கிறது. உலகம் முழுக்க வருமான உயர்வுக்கும் பணவீக்கத்திற்கும் இடையிலான இடைவெளி அதிகரித்து வருகிறது. இதன்படி ஒருவருக்கு ஆண்டுக்கு இருபது சதவீதம் ஊதிய உயர்வு கிடைத்தால் பணவீக்கத்தினால் அவரின் செலவினங்கள் வழக்கத்தை விட நாற்பது சதவீதம் அதிகரிக்கிறது. இதில் வீட்டு வாடகையும் அடக்கம். வீடுகளின் விலையும் வாடகையும் அதிகரிப்பதை எதிர்த்து சமீபத்தில் ஸ்பெயினில் கூட ஒரு மிகப்பெரிய போராட்டமே வெடித்தது. நாற்பது நகரங்களை சேர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். ஸ்பெயினில் நாற்பது சதவீத வாடகைதாரர்கள் தங்கள் மொத்த வருமானத்தில் சுமார் நாற்பது சதவீதத்தை வீட்டு வாடகைக்காக செலவிடுகிறார்கள் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பார்சிலோனாவில் வீட்டு வாடகை கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் அறுபது சதவீதம் அதிகரித்துள்ளது. இந்த பணவீக்கத்திற்கு முக்கிய காரணங்களில் காலநிலை மாற்றமும் ஒன்று என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு இயற்கை பேரழிவு சுற்றுச்சூழலில் மட்டுமல்லாமல் நேரடியாக பொருளாதாரத்திலும் மனிதர்களின் இயல்பான வாழ்க்கை தரத்தையும் அப்படியே தலைகீழாக மாற்றுகிறது. இதிலும் அதிகமாக பாதிக்கப்படுவது நடுத்தர ஏழை மக்கள்தான். இதற்கு சிறந்த உதாரணமாக அமெரிக்காவின் மியாமி நகரை கூறலாம்.
கடலோர நகரமான மியாமியில் பீச் ஹவுஸ் வாங்க எவ்வளவு கோடிகளையும் கொட்ட செல்வந்தர்கள் தயாராக இருந்தனர். ஆனால் சமீப ஆண்டுகளாக சூறாவளி போன்ற இயற்கை பேரிடர்களால் மியாமி அடிக்கடி பாதிக்கப்பட்டது. இதனால் அங்கு வீடு வைத்திருப்பவர்களும் வீடு வாங்கும் ஆசையில் இருப்பவர்களும் மியாமிக்கு அருகில் உள்ள நடுத்தர மக்கள் வசிக்கும் நகரங்களை நோக்கி படையெடுக்க தொடங்கியிருக்கின்றனர். இதனால் அந்த நகரங்களில் ரியல் எஸ்டேட் விலை எக்கச்சக்கத்திற்கு அதிகரித்திருக்கிறது. இதன் விளைவாக அங்கு ஏற்கனவே குடியிருக்கும் மக்கள் அதிக வாடகை கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். காலநிலை மாற்றம் ரியல் எஸ்டேட் சந்தையில் ஏற்படுத்தும் தாக்கம் தற்போதைக்கு தவிர்க்க முடியாததாக மாறியிருக்கிறது. உலகளவில் அரசுகள் தலையிட்டு இதை சீர்படுத்தினால் மட்டுமே சொந்த வீடு என்பது நமது கனவில் மட்டுமாவது நிலைத்து நிற்கும். காலநிலை மாற்றம் உங்கள் சொந்த வீட்டு கனவை ஆபத்தில் தள்ளும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.